திருக்குறளின் மூன்றாவது குறள், அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து, கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கதை. அழகான மலர்கள் நிறைந்த ஒரு தோட்டத்தில் அன்பு என்ற குட்டி பையன் ஒரு வாடிய மலரை பார்த்தான். அன்பு மனது வருந்தி கைகளில் இருந்த தண்ணீரை மலருக்கு ஊற்றி அன்புடன் அதை அணைத்தான். அவனது இந்த தூய்மையான அன்பினால் அன்புவின் இதயம் ஒரு அழகான பிரகாசமான தாமரை மலராக மெதுவாக திறந்தது. அந்த தாமரை மலரின் மீது ஒரு குட்டியான, கனிவான, ஒளிமயமான நன்மை தேவதை, மேஜிக் ஃப்ரெண்ட், மெதுவாக காலடி வைத்தது. அது அன்புவை பார்த்து புன்னகைத்தது. அந்த தேவதை அன்புவின் தோளில் அமர்ந்து அவனது காதில் "உன் அன்புதான் என் வீடு" என்று கிசுகிசுக்க அன்பு உற்சாகமடைந்து மகிழ்ச்சியுடன் சிரித்தான். அன்புவும் அவனது தோளில் இருந்த நன்மை தேவதையும் சேர்ந்து ஓடினார்கள். அவர்கள் ஓடிய இடங்களிலிருந்த வாடிய மலர்கள் எல்லாம் உடனடியாக பூத்து வண்ணமயமாய் மாறின. இறுதியில் அன்பு பூமியிலுள்ள மற்ற குழந்தைகளுடன் சேர்ந்து மிக மகிழ்ச்சியாகவும் பலத்துடனும் நீண்ட நேரம் விளையாடினான். நன்மை தேவதை அவனது இதயத்தின் மலரிலேயே அமர்ந்து அவனுக்கு எப்போதும் வழிகாட்டுகிறது.
விளக்கம்: அன்பரின் அகமாகிய மலரின் மேல் வீற்றிருக்கும் கடவுளின் சிறந்த திருவடிகளை எப்போதும் சிந்தித்துப் போற்றுகின்றவர் இப்பூவுலகில் நிலையான பேரின்பத்துடன் நெடுங்காலம் வாழ்வார்கள். இந்த திருக்குறளைப் போல அனைத்து திருக்குறள்களை சார்ந்த கதைகளைக் காண ஃபாலோ பண்ணுங்க. மிக்க நன்றி.